Geneva Times நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்று மிக முக்கியமான வரலாற்றில் பொன்னெழுத்துக்களால் பறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு நடந்தது. சுவிட்சர்லாந்து நாட்டின் மிக முக்கியமான வணிக கேந்திரமான பொருளாதார மையமான டெவாஸ் மாநகரத்தில் இன்று ஐநூற்றி ஐம்பது தமிழ் தொழில் முனைவோர்கள் ஒன்று கூடும் அதிசய நிகழ்வு நடந்தது. இது எந்த இடத்துல டபிள்யூஇஎஃப் தனது ஆனுவல் கான்ஃபரன்ஸ் நடத்துகிறதோ அதே டெவாஸ் காங்கிரஸ் சென்டரில் உலகெங்கிலும் இருந்து, குறிப்பாக நாற்பது நாடுகளிலிருந்து வந்த கிட்டத்தட்ட ஐநூற்றி ஐம்பது தொழில் முனைவோர்கள் உலகம் சார்ந்த வணிகம் சார்ந்த பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கண்டு தீர்வுகள் காண தங்கள் பார்வையில் இந்த பிரச்சனைகளை அணுகினார்கள். குறிப்பாக தொழில்நுட்ப மாற்றங்கள், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் போன்ற தொழில்நுட்பத்தால் இன்று உலக இந்த வணிக உலகம் எப்போ எவ்வாறு உருமாறிக்கொண்டிருக்கிறது, எல்லைக்கோடுகள் ஒவ்வொன்றும் மாற்றியமைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு நிறுவனத்தின் மதிப்பினை கூட்டுவதற்கு தொழில் முனைவோர்கள் என்ன செய்யணும், இந்த மாதிரி அதுவும் குறிப்பாக ஜியோ பாலிட்டிக்ஸ், இன்றைக்கி இருக்கக்கூடிய பூகோள அரசியல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பக்கம் யுக்ரைன் போர், இன்னொரு பக்கம் காசா பிரச்சனை, இன்னொரு பக்கம் மீண்டும் கோல்ட் வார் என்று சொல்லப்படக்கூடிய பல நிகழ்வுகள், பல உருமாற்றங்கள், அலையன்சஸ் எல்லாம் நடந்துட்டு இருக்க நேரத்தில் தொழில் வணிகம் இரண்டையும் மையப்படுத்தி அதே நேரத்தில் ஒரு ப்ரொஃபஷனல்ஸ் அவர்களுடைய சவால்கள் என்னென்ன, இது எல்லாத்தையுமே வந்து எந்த தரத்துடன் வேர்ல்டு எக்கனாமிக் ஃபெடரேஷன் தன்னுடைய ஆனுவல் கான்ஃபரன்ஸ் நடத்துதோ, உலக தலைவர்கள் எல்லாம் அங்கு வந்து நின்று கொண்டிருந்து இந்த இடத்துல நின்று தங்களுடைய கருத்துக்களை பரிமாறிக்கொள்வார்களோ, அதே போல தமிழ் என்ற உணர்வால் உந்தப்பட்டு அந்த அடையாளத்தால் உந்தப்பட்டு இன்னைக்கு வந்து இவ்வளோ பேர் இங்கிருந்து நாற்பது நாடுகள்ல இருந்து ஐநூற்றம்பது பேர் வந்து கருத்துக்களை பரிமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ரைஸ் தமிழ், எழுமின் தமிழ் என்ற அமைப்பு மூலமாக இந்த நிகழ்வு நடந்திருக்கு. நான் அதில் கலந்து கொள்வதில் பெருமை கொள்கிறேன். தமிழகத்தின் முன்னாள் அமைச்சராக இருந்திருக்கிறேன். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சவால்கள், இங்கு வந்து கிட்டத்தட்ட நூறு நூற்றி இருபது பேர் இந்தியாவிலேருந்து வந்திருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து சுவிட்சர்லாண்டிலிருந்தே ஒரு நூறு நூறு பேருக்கு மேலே பங்கேற்று கொண்டு இருக்கிறார்கள். மற்றும் பல நாடுகள், ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் South East Asia, Middle East, இது எல்லாத்துல இருந்தும் மிகப்பெரிய அளவில் பங்களிப்பு இருந்தது. ஒமான்ல இருந்து மிக முக்கிய அமைச்சர் ஒருவர் இங்கே வந்து பங்கேற்று கொண்டிருந்தார். அதுபோல அரசியல், வணிகம், தொழில் ஆகிய மும்முனைகளிலும் இந்த மாநாடு அணுகப்பட்டது. மிக முக்கியமான எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக வந்து ஜிடெஃப் அப்படின்னு சொல்லக்கூடிய பொறியாளர் கூட்டமைப்பின் சார்பாக இந்தியாவில் தமிழகத்தில் ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்க வேண்டும். அது வந்து ஒரு குளோபல் சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸாக என்ஜினியரிங் மட்டும் இல்லாமல் ஃபைன் ஆர்ட்ஸ், லிபரல் ஆர்ட்ஸும் சேர்த்து இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்குவது என்று முடிவெடுத்திருக்கிறார்கள். ஒரு குளோபல் தமிழ் ஃபண்ட் என்று சொல்லக்கூடிய தமிழ் தொழில் முனைவாளர்கள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்களுக்கு உதவக்கூடிய ஒரு உலக தமிழ் நிதியம் உருவாக்கும் பணிக்கும் இன்று மிக முக்கியமான முன்னெடுப்பு செய்யப்பட்டிருக்கிறது. இதுபோல பல எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. மிகுந்த எழுச்சியுடன் ஃபாதர் ஜெகத் அவர்களால் ஒருங்கிணைக்கப்பட்டு கியூரேட் செய்யப்பட்டு இந்த நிகழ்வு சீராக நடந்தது. Thank you.